வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டிலே பண்ண களிமண்ணை வச்சு Tea cup செஞ்சு பார்க்க போகிறோம். அதில் கொஞ்சம் களிமண் எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு விரல நீள் வட்டமாக கொஞ்சம் வச்சுக்கணும் அதை. ஏன்னா நம்ம Tea cup செய்ய போகிறோம் அப்படிங்கிற டம்ளர், Tea cup இதெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நீள் வட்டமாக உருட்டிட்டு அதை விரலை கொடுத்து மேல் பக்கமாக ஒரு குழி மாதிரி ரெண்டு கையாலையுமே நல்லா கொஞ்சம் மெதுவாக பிடிச்சிட்டு அப்படியே குழி பறிச்சுட்டு அதை ஒரு கிண்ணம் மாதிரி பவுல் மாதிரி அப்படி அப்படியே கொண்டு வரணும். மெதுவாக கவனமாக பார்த்து செஞ்சுட்டு அப்போ விரிசல் வரும். அந்த டைமில் என்ன பண்ணணும், தண்ணியை தொட்டு லைட்டாக அப்படியே தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அங்கங்கே மேடு பள்ளம் அதெல்லாம் இருக்கிறதெல்லாம் விரலை கொடுத்து நம்ம என்ன செய்யணும், அப்படியே அதை ஒன்று சேர்த்த மாதிரி அதை அழகாக மெதுவாக கவனமாக செஞ்சுக்கிட்டு வரணும். வெடிப்பு வாரப்பெல்லாம் தண்ணி தொட்டு நம்ம வந்து அதை லைட்டாக இது பண்ணிக்கலாம். மண் களிமண்ணுமே நம்ம வந்து தண்ணி தொடாமையே கொஞ்சம் நம்ம இழுத்து விட்டோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரியே தான் வரும். அங்கங்கே விரிசல்லாம் இருக்கிறப்போ அதை கொஞ்சம் கவனமாக அதை வந்து தேய்ச்சி விட்டுக்கிட்டே வரணும். இப்போ கைப்பிடி நம்ம டீ கப்புங்கிறதுனால கொஞ்சம் கைப்பிடி கொஞ்சம் டிசைனாக வைப்போம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணணும், அதை வந்து நல்லா ரோல் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே சுருட்டின மாதிரி நம்மளுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அது மாதிரி அதை வந்து வச்சு அதோட ஜாயின் பண்ணிக்கலாம். பிடிச்சிக்கும், அப்போவே பிடிச்சிக்கும். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்துல ஃபெவிக்கால் வச்சுட்டு ஓட்டிட்டிங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். அது அடிப்பாகத்தில் கொஞ்சம் நல்லா கீழே நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து வச்சு திரும்பவும் ஒரு ரோல் பண்ணிவிட்டு அதையும் ஜாயின் பண்ணி கொஞ்சம் விரலை வச்சு நம்ம அந்த அடிப்பாகத்தோடு அதை ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அப்படியே அழகாக பிடிச்சிக்கும். கொஞ்சம் காய காய நம்ம என்ன பண்ணணும், தண்ணியை தொட்டு மேல் பக்கமாக அப்படியே உள் பக்கம் மேல் பக்கம்லாம் என்ன பண்ணணும், தேய்ச்சி விட்ட மாதிரியே வந்தோம் அப்படின்னா நல்லா வளவளப்பாக கிடைக்கும். இதை காய வச்சு பெயிண்ட் அடித்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அதை சா தண்ணி குடிக்கிறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அதை அது மாதிரி செப்பு சாமான் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம விறகடுப்பில் வச்சு அதை.